எப்போவாவது பொய் சொல்லி கொண்டிருந்த தமிழக முதலமைச்சர் இப்போ நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். முழு நேரமும் பொய்யை பேசுகிறதையே குறிக்கோளாக வச்சிருக்கிறாரு. ஏன்னா 2026 தேர்தல் வருது, தோக்க போகிறோன்றது உறுதியாயிடுச்சு. அதனால் மத்திய அரசு மீது ஏதாவது ஒரு பழியை போட்டு இங்கே பாஜகவுக்கு எதிராக மக்களை திசை திருப்பணும்னு சொல்லிட்டு முதல்வர் சில வேலையை செய்கிறார். அதில் முக்கியமான வேலை என்னன்னாக்கா, மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் நாங்கள் வந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் கேட்டிருந்தோம், அதை மத்திய அரசு நிராகரித்து விட்டது. நிராகரிக்கலாம் இல்லை, நீங்கள் கொடுத்த உங்கள் முட்டாள் அதிகாரிகள் கொடுத்த அந்த வரைவு திட்டம் தவறு, அதில் நிறைய பிழைகள் இருக்குது, அதை சரி பண்ணி கொடுங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. உதாரணமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது பேசிக், அதாவது ஒரு நார்மலான ஒரு அறிவு இருக்கிறவங்க கூட இதை புரிஞ்சுப்பான். ஏன்னா நீங்கள் எழுதி கொடுத்தது அவ்வளவு பொய். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னையில் 1 கோடி பேர் இருக்கான், சுற்று வட்டார பகுதிகள்லாம் சேர்த்து. ஆனால் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டில் மெட்ரோவில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்சம் பேர். ஆனால் நீங்கள் கோயம்புத்தூருக்கு என்ன தெரியுமா எழுதி கொடுத்துருக்கீங்க? கோயம்புத்தூரில் வசிக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 லட்சம் பேர், அதில் 6 லட்சம் பேர் மெட்ரோவில் பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா? இது எவ்வளவு பெரிய அபாண்டமான பொய், எவ்வளவு பெரிய கேவலமான பொய். அதை விட முக்கியமாக இந்தியா முழுக்கவே குறைஞ்சபட்சம் 20 லட்சம் பேர் ஒரு நகரத்தில் இருந்தால் மட்டும்தான் ரயில்வே ப்ராஜெக்டை கொடுக்கணுங்கிறது ஒரு விதி இருக்குது. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூர்லேயும் சரி மதுரையிலையும் சரி 20 லட்சம் பேரே கிடையாது, 15 லட்சம் பேர் 16 லட்சம் பேர் இப்படி தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்போது எவ்வளவு பொய் நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம்னா, ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட் போடுறோம்னாக்கா அந்த ரோடு கிட்டத்தட்ட 22 அடி அகலம் இருக்கணும். 22 அடி அகலம் இருந்தால் மட்டும்தான் அவங்க ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் 22 அடி இல்லை சார், 22 மீட்டர் அகலம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் அந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் மத்திய அரசு அனுமதி கொடுக்கும். ஏன்னா நீங்கள் குறுகிய இடத்துல கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம அந்த ரோடை அகலப்படுத்துவதற்காக நிறைய பில்டிங் எல்லாம் இடிக்க வேண்டியிருக்கும், அது மக்களுக்கு சிரமமாக இருக்கும், அது நிறைய நிதிச்சுமையை கொடுக்குங்கிறதுனால 22 மீட்டர் அகலம் இருக்கக்கூடிய பாதையில் தான் பொதுவாகவே இந்தியா முழுக்கவே மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை போடுவாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த இந்த வரைவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 12 மீட்டர் 15 மீட்டர் இதுதான் பிரதானமாக கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அதை சரி பண்ணி கொடுங்க, வேறு ஏதாவது ரூட்டை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க நிராகரிக்கவில்லை, நீங்கள் போட்ட திட்டங்கள் தப்புன்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன். 6 லட்சம் பேர் பயணிப்பாங்கிறது எவ்வளோ பெரிய பொய்யான விஷயம். சென்னையிலே 6 லட்சம் பேர் இல்லையா, 4 லட்சம் பேர் தான் பயணிக்கிறான். அப்போ கோயம்புத்தூரில் போய் 6 லட்சம் பேர் பயணிப்பான்னு எப்படி சொல்கிற? அதை விட முக்கியமாக நீங்கள் கொடுத்த ரூட்டில், கோயம்புத்தூரில் நீங்கள் கொடுத்த ரூட்டில் மெட்ரோ ரயிலை விட்டாக்கா மெட்ரோ ரயிலை விட வேகமாக தாங்கள் சென்றடையக்கூடிய இலக்கு உள்ள ரோடு அங்கே இருக்குது, ஆல்ரெடி இருக்குது, உயர்மட்ட மேம்பாலம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல தேவையில்லை, எதுக்கு அந்த இடத்துல தேவை? எங்கே வந்து லேட்டாக மக்கள் போகிறாங்களோ அந்த இடத்துல ப்ராஜெக்ட் போட்டால் நல்லா இருக்கும்ன்றது மத்திய அரசு சொல்லுது. இப்படி மத்திய அரசு சில விஷயங்களை திருத்தி கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் எப்படி இந்த கீழடி அகழ்வாய்வுக்கு வந்துட்டு பொய்யான விஷயத்தை கொடுத்துட்டு அதை நீங்கள் அங்கீகரின்னு சொன்னீங்களோ, அதே போல தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் பொய்யான ஒரு தகவலை மத்திய அரசுகிட்ட கொடுத்துட்டு வேணுமென்னே மத்திய அரசை குறை சொல்லணும்னு நீங்கள் பொய்யான தகவலை கொடுக்குறீங்களா, இல்லை உங்ககிட்ட இருக்க கூட அதிகாரிகள் முட்டாளாக இருக்கிறானா தெரியல. ஏன்னா மத்திய அரசு அதிகாரி முட்டாள் கிடையாது, நீ என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு. இங்கே ஏன்னா நிலம் கையகப்படுத்துறதுனா சும்மா கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கு பரந்தூர் விமான நிலையம் கொடுத்து 3-4 வருஷம் ஆகுது. அங்கே இருக்கக்கூடிய நிலத்தை கூட கையகப்படுத்தி கொடுக்காத ஒரு மக்கற்ற அரசாக இந்த அரசு இருக்கும்போது திரும்ப ஒரு மெட்ரோ ரயில் 12 15 அடியில் 15 மீட்டரில் ஒரு ரோட்டில் வந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை கொடுத்தாக்கா நிலத்தை கையகப்படுத்த நிறைய பில்டிங் இடிக்கணும். அதெல்லாம் இந்த அரசு லாய்க்கு கிடையாது. நிலம் கையகப்படுத்துவதில் இந்த அரசு லாய்க்கே கிடையாதுன்னு மத்திய அரசு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அரசு மாறிய பிறகு மாற்று அரசு வந்தால் அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த அரசை பொறுத்த வரைக்கும் முட்டாள் அதிகாரிகளை வைத்துக்கொண்டு முட்டாள் அமைச்சர்களை வைத்துக்கொண்டு ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. அதனால தான் மத்திய அரசு திரும்ப சொல்கிறோம், இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை மத்திய அரசு நிராகரிக்கலை. நீ திட்டத்தை ஒழுங்காக கொடுன்னு திருப்பி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப மத்திய அரசு மீது குறை சொல்வதை நிறுத்திவிட்டு ஏதாச்சும் உருப்படியான வழியை பாருங்கள் முதலமைச்சர் அவர்களை ஜெயிப்பதற்கு.